பிறந்த ஒரு அம்மா அவங்களுக்கு பாவம் ஏழை ஒரு ஒரு ரூபா கொடுத்து கூட ஒரு ஜெராக்ஸ் அளவுக்கு நெல் இருக்கிறாங்க இப்போ அவங்களுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா மலிவாக எழுதி வச்சுருக்கிறேன் இப்போ அவங்க படிக்க போகிறாங்க சொல்லுங்கம்மா காலை எழுந்தவுடன் நீரை மருந்தருந்தளவுயிறில் இருக்கும்படி சிறுநீர் மஞ்சளாக வருவதை முதல் நாளை உணர்வீர்கள் மஞ்சள் கசப்பாக வந்து படியும் அப்பொழுது சில பேர் வேர்க்கடலையும் வென்று தேவையான அறிந்தவும் மீண்டும் நீர் நீர்பயிற்சி செய்யவும் பசி எடுக்கும் போது மீண்டும் நீர் அருந்தவும் இருந்தாலும் பசிக்கும் அப்போது சாதாரண உணவை சாப்பிட்டு நீர் நீர்ப்பயிற்சி செய்யலாம் சாதாரண அல்லது பேரிச்சம்பழமும் வேர்க்கிடலை சாப்பிட்டு அந்த விஷயத்தை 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 கீழே இறக்கலாம் மாலை அஞ்சு மணி ஆறு மணி என்று நீட்டிக்கவும் மாலை ஒருவேளை வே வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகள் தாளிசம் செய்து உப்பு காரம் குறைவாக போட்டு ஒரு சப்பாத்தி உணவுடன் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் இப்படி நூற்றி எண்பது நாள் செய்ய வேண்டும் இதனால் உடல் மெல்ல மெல்ல இழைத்து வரும் ஒரு கட்டத்தில் அவரவர் உடல் எடைக்கு தகுந்தார்போல் உடல் எடை குறைவது நன் நின்றுவிடும் அப்பொழுது உடல் சுத்தமாகி விட்டது என்று பொருள் அப்பொழுது இரண்டு இரண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ஒரு நாள் நோன்பு இருக்க வேண்டும் எடையை கவனிக்க வேண்டும் எடை குறைவில்லை என்றால் நீரை மருந்தாக அருந்து இரண்டு நாள் இருக்க வேண்டும் அப்பொழுதும் எடை குறையவில்லை என்றால் காற்றை சுவாசித்து இருக்க வேண்டும் அப்பொழுதும் எடை குறையவில்லை என்றால் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை இப்படியே தொடர்ந்து நீரை காற்றை சுவாசித்து இருக்கும்போது பொழுது பழைய விஷயங்கள் தொண்டையில் ப பத்து நாளில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அது என்னது என்னது பத்து நாள் பழைய கசப்பு வருங்களோ நாளில் வருவதற்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது அப்பொழுதும் மரு மருந்த அதான் அதில் இண்டெண்ணம் வரல ம மருந்தடிக்காதே வந்திருக்கு மருந்தடிக்காத முட்டை அல்லது மருந்தடிக்காத முருங்கைக்காயை வேக வைத்து பிழிந்து எடுத்து அந்த சாறை அருந்தினால் அந்த விஷம் கீழே சென்று விடும் பசிதாகவும் அமைதியாக இருக்கும் இது நிலைத்து நிற்கும் எல்லா நோய்களும் போய் விடும் பகைக்கு எல்லா நோய்களும் போய் விடுவோம் கரங்குடுங்க இது நீ வாங்கி இது எல்லா நோய்களும் போய் சொல்லுங்க சொல்லுங்கள் எல்லா நோய்களும் போய் விடும் என்னென்ன நோய் கூட்டு வலி முறக்காரம்பு சொல்லு கொடுங்க முழுக்க என்னென்ன இருக்கு மூட்டு வலி இருக்குது முரங்காலம் நரம்பு மூட்டு சொல்லுங்கள் மூட்டு வலி இருக்குது முடங்க வலி கரம்பு சொல்லி எல்லா நோய்களும் போய்விடும் விடும் மூட்டு வலி கரண்டை வலி நரம்பு சொல்லிட்டு இதெல்லாம் போயிடும் வயிற்று போடுவேன் எல்லாம் போய்விடும் அப்படின்னு சொல்லணும்